என்னடி நிச்சயதார்த்தத்தை கூட சிரிக்காம இருந்த, இப்போ என்னமோ சந்தோஷமா இருக்க, என்ன காரணம்? அது வேற ஒன்றும் இல்லடி, அதுக்கும் காரணம் அவர்தான். எவரு? அவர்தான் முத்துப்பாண்டி. பாரா, இவ என் ஃப்ரெண்ட் அமிர்தாவா? அவ அவளே தான். இல்லை, நிச்சயதார்த்தத்தில் கூட நம்பிக்கையே இல்லாமல் நின்றுட்டு இருந்த, இப்போ என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்க? அது ஒரு விஷயம் பண்ணேன், அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சான். அப்படி என்ன மேடம் பண்ணீங்க? அது வந்து என்னன்னா, என்னை பற்றின உண்மையை அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். என்ன உண்மையடி சொன்ன? நான் காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணேன்ல. ஆமாம், அதை நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். என்னடி இப்படி ஷாக் ஆகுற? ஏண்டி உனக்கு என்ன கிறுக்கு எதுவும் பிடிச்சிருக்கா? இல்லையே. ஏன்? நான் கிறுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணோம். என்னடி சொல்ற? எவளாவது இந்த மாதிரிலாம் போய் சொல்லுவாளா? ஏன்டி இப்படி இருக்க? என்னைய கல்யாணம் பண்ணிக்க போறவரு என்னைய பத்தி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கணும்னு ஆசைப்பட்டேன். சொன்னது ஒரு குத்தமா? குத்தம்லாம் இல்லை, நம்ம கேர்ள்ஸ் எவ்வளோ வேணாலும் தாங்கிப்போம். ஆனால் பாய்ஸ் அப்படி கிடையாதுடி. அவங்களாம் எந்த பொண்ணாக இருந்தாலும் தனக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைப்பாங்க. நீ என்ன லூஸ் மாதிரி இப்படி சொல்லி வச்சிருக்க? ஆனால் இவர் அப்படி இல்லடி, குட் கேரக்டர் தெரியுமா? ஆமாம், நீ போய் கண்ட பாரு, நீ சொன்னோனே நிச்சயதார்த்தம் நடந்துருச்சுன்ட்டு அவரும் சரி ஓகே அப்படின்னு இருப்பாரு. சத்தியமா உன்னை சந்தேகம் தான் படுவாரு. ஏன்டி இப்படி இருக்க? நீ யாரை கேட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த? இல்லடி, கிறுக்கு மாதிரி பண்ணி வச்சிருக்க. அவர் போய் அவங்க அம்மா கிட்ட யார்கிட்டயாவது போய் சொன்னார்னா? இல்லை, அந்த மாதிரிலாம் அவர் சொல்ல மாட்டாரு. ஆமா, நீ போய் பார்த்த பாரு. இங்க பாரு அமிர்தா, யார்கிட்ட எதை சொல்லணும்னு ஒரு அறிவு இருக்கு. எல்லாத்தையும் போய் எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாது. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோடி. நான் சொல்லிட்டேனடி, இப்போ என்ன பண்ணலாம்? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. என்னமோ நீயும் அந்த பையனும் சின்சியரா லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பையனை விட்டுட்டு வந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்க. கிறுக்கு கிறுக்கு, எவ்வளவு இந்த மாதிரிலாம் லூஸ் மாதிரி பண்ணுவாளா? இல்லடி, என்னதான் இருந்தாலும் நான் லவ் பண்ணல, எனக்கு அந்த பையனா ரொம்ப பிடிக்கும். சரியாந்திர லூசு. உன்கிட்ட போய் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு புரியல. இன்னும் ஏன்டி இப்படி வெள்ளந்தியாவே இருக்க? இங்க பாரு, உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறது நல்லது தான். அந்த பர்சன் யாரு, எப்படிப்பட்டவங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எதா இருந்தாலும் பேச முடியும். நீ யாரு முந்திரி கொட்டையை ஆட்டம் போய் சொல்ல சொன்னது? நீ எல்லாம் உண்மையாலுமே படிச்சிருக்கியா இல்லை லூஸானு எனக்கு தெரியல. இல்லடி, நான் 7th படிக்கும்போதே எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க. உனக்கு தான் தெரியுமே. எனக்கு தெரியும். அதனால வரப்போகிற ஹஸ்பண்டுக்கு நான் உண்மையாக இருக்கணும்னு நினச்சேன். அது அந்த கார்த்திகா இருக்கணும்னு கூட நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ கடவுளாக பார்த்து இவர் தான் அனுப்பி வச்சிருக்காங்க. அப்போ இவருக்கு நீ உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு இல்லடி. பொண்ணாக பிறந்திருக்க, முதல்ல அவரை பற்றி என்ன ஏதுங்கிறத நீ ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும்.
அதுக்கப்புறமா சொல்லாமா வேண்டாமாங்கிறத முடிவெடுத்திருக்கணும். ஒருவேளை நான் சொல்லனா வேற யாராவது போய் சொல்லிட்டா அப்பா குற்ற உணர்ச்சியா இருக்கும்லடி, அதனால தான் நான் சொன்னேன். ஆமா, இவங்க பெரிய கொலை குத்தம் பண்ணிட்டாங்க, குற்ற உணர்ச்சியில துடிக்க போறாங்க. கிறுக்கு கிறுக்கு. இப்ப என்னடி பண்றது? தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே. என்னம்மா அவங்க கூட லவ் பண்ணி கிஸ் பண்ண மாதிரி. ஏன்டி உன் புத்தி இப்படிலாம் போகுது? எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லவல்ல. இந்த விஷயத்தையும் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் என்னை யோசிச்சு எனக்கு ஒரு ஃபோனாவது பண்ணியிருந்திருக்கலாம்ல. இந்த பிரச்சனை எங்கெங்கெல்லாம் போய் வெடிக்க போதோ தெரியல. இல்லடி, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் என்னைய அவரு அவருங்கிறியே, எத்தனை நாளா உனக்கு தெரியும்? இல்லை எத்தனை வருஷமா உனக்கு தெரியும்? இப்பதானே ஒருத்தவங்க ஒரு மாதிரி பேசினோடனே உடனே நம்பிடுறது. உன்னைய மாதிரி தான் நிறைய கேர்ள்ஸ் ஏமாந்து ஏமாந்து போறாங்க. கொஞ்சமாவது புத்தியை யூஸ் பண்ணுங்க. படிச்சிருக்கீங்கல்ல, யார் நம்மளுக்கு எப்படி இருக்கா என்ன பண்றா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா காலை வைக்கலாமா வேணாமாங்கிறத தான் முடிவெடுக்கணும். என் ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு நீ எப்படி இவ்வளோ மக்கா இருக்க? இல்லடி. பேசாத. உண்மையாலுமே நீ ரொம்ப நல்ல பொண்ணு, தங்கமான பொண்ணு. நீ சொன்ன உண்மையால உனக்கு வரப்போற புருஷன் உன்னை எப்படியெல்லாம் சந்தேகப்பட போறான்னு மட்டும் பாரு. இல்லை அவர் சந்தேகப்பட மாட்டாருன்னா சொல்லாத. எல்லா ஆம்பளைங்களும் பொண்ணு இந்த மாதிரி சொல்றாங்கன்னா டக்குன்னு சந்தேகம்தான் படுவாங்க. நான் அவங்கள குத்தம் சொல்ல வரல. யாராவது நம்பிக்கிட்டே யாராவது ஒருத்தவங்க ஒன்று சொன்னாங்கன்னா நம்மளுக்கும் டக்குன்னு அதுதான் ஸ்ட்ரைக் ஆகும். இது இயல்பு. காலப்போக்கில் அது உன்னை ரொம்ப காயப்படுத்திடும்டி. இங்கே பாரு அமிர்தா. ம் சொல்லு. நீ உண்மையா இருக்கேன் உண்மையா இருக்கேன்னு சொல்லி உன் வீட்டுக்காரர் என்ன மாதிரி கேரக்டர்னு தெரியாம எல்லா உண்மையும் உளறி கொட்டாத. என்ன புரிஞ்சுதா? ம் சரிடி. என்கிட்ட சரின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் சிரிச்சு பேசவும் உடனே ஊன அழுது எல்லாத்தையும் சொல்லிடாத. முதல்ல எண்ணெயை போட்டு கொடுத்துறாத. இல்லடி, உன்னையெல்லாம் நான் போய் போட்டு கொடுப்பேனா? உன்னையெல்லாம் நம்பவே முடியாதுப்பா. என்ன ஒரு 2 நிமிஷம் பேசியிருப்பாரா, உடனே எல்லா உண்மையும் உளறிட்டியே. சரி, அவர் என்ன உண்மையை உளறினாரு? அவரும் லவ் பண்ணியிருக்காராண்டி, ஐயர் வீட்டு பொண்ணா. அவங்க அம்மா வேணான்ட்டாங்களாம். ஆமாம், இதோ ஈரம் படத்தில் வரும்ல அந்த மாதிரி தான் இருக்கு கதை. என்னமோடி, என்னமேட்டாவது ஜாக்கிரதையா இரு. எல்லா உண்மையும் பச்சக்கு பச்சக்குன்னு போட்டு உடைக்காத. ம் சரிடி, பார்ப்போம். சரி, அப்போ நான் கிளம்புறேன். ஏய், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை 2 அடியாவது அடிச்சிரு. இப்படி கோமாலாம் போகாதடி. நீ பண்ண காரியத்துக்கு வேற என்ன பண்ண சொல்ற? சரி, நான் தப்பு தான் பண்ணியிருக்கேன். எனக்கு உன்னை விட்டால் வேற யாரும் கிடையாது. என்னோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே உனக்கு தெரியும்ல. ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன். இனிமேட்டு நான் உஷாராக இருப்பேன். எதுவுமே சொல்ல மாட்டேன், சரியா? பார்ப்போம். அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லுவேன். நானும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பேன்ல. இங்கே பாரு அமிர்தா, நான் அப்பா அம்மா இல்லாமல் வளர்ந்தவ தான். நீ அப்படி கிடையாது. இந்த உலகத்தில் ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. யாரையும் சட்டுன்னு நம்பிராதடி. சரிடி, என்னைய பார்த்துக்க தான் நீ இருக்கீல்ல. நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? என்னமோ அவர் பேசுனா நல்லபடியாக பேசு. என்ன நான் பேசுனதே மனசில் வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காத. ம் சரிடி. அதை எதையும் சொல்லாத என்ன? இல்லை இல்லை, சொல்ல மாட்டேன். அப்போ நான் கிளம்புறேன். ஆ சரி.
கீர்த்தனா சொல்கிறதும் கரெக்டு தானே. அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியாமல் நானே முந்திரி கொட்டையாட்டம் முந்திட்டேன். இனிமேட்டாவது நம்ம ஒழுங்காக பேசணும், தெளிவாக இருக்கணும். அவர் அவங்க அம்மாட்டெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். சொல்லாமல் இருந்தாருன்னா நல்லவர். ஒருவேளை சொல்லிட்டாருன்னா கீர்த்தனா சொன்ன மாதிரி நம்மளும் அவர்கிட்ட ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் போல. பார்ப்போம், இதுக்கப்புறம் அவர் எப்படி பேசுகிறாருங்கிறத கண்டுபிடிச்சி தான் நம்ம பேச முடியும்.
அண்ணே, நான் எதுவுமே பண்ணலனே. நான் சும்மா போகும்போது வந்து பார்த்துட்டு போனேன். நான் கிளம்பிடுறேனே. டேய் இங்க வாடா. அண்ணே, உங்களெல்லாம் இதை யார் பண்ண சொல்றது? எங்களுக்கு தெரியாதுண்ணே. நீங்க அடிச்சீங்கல்ல, அந்த அண்ணன் தான் எங்களை இவ்வளவு தூரம் செய்ய சொல்லுவாரு. எங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதுண்ணே. இந்த மேட்டு இந்த ஏரியால உன்னை பார்த்தேன். சரிண்ணே சரிண்ணே, நான் இங்க இருந்து கிளம்பிடுறேனே. அந்த பொண்ணை நீங்களே கூட்டிட்டு போங்க. போனா போதுன்னு விடுறேன். ஒழுங்கு முடியாத இங்க இருந்து ஓடிடு. ஆ சரிண்ணே. ஜீவா, ஜீவா, என்ன இவ எந்திரிக்கவே மாட்டேங்கிறா? ஜீவா.
ராஜா, நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், முதல்ல என் கூட வாங்க.
இங்கே இருந்த ஆளுங்களாம் எங்க?
நீங்க வாங்க முதல்ல, அப்புறமா பேசிக்கலாம்.
ராஜா, என் உசிரே காப்பாத்திருக்கீங்க, ரொம்ப thanks.
Jeeva, முதல்ல அழுகையை நிப்பாட்டுங்க.
என்னால் அழுகாம இருக்க முடியல. ஒரு நிமிஷம் ரொம்ப பயந்து போயிட்டேன் தெரியுமா? இங்கே என்னென்னமோ பேசுனாங்க.
என்ன பேசுனாங்க?
உன்னை நாடு கடத்திடுவேன், மும்பைக்கு அனுப்பிடுவேன், அப்படி இப்படின்லாம் பேசுனாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பிள்ளைங்களை இப்படிதான் அனுப்பியிருக்காங்க போல.
ஃப்ராடு பசங்க உங்களை மட்டும்தான் கடத்தி வச்சிருக்காங்க. ஏதோ பணத்துக்காக இருப்பாங்கன்னு நினைச்சேன். இதுக்காக தான் கடத்தி வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்கள போலீஸ்ட்ட புடிச்சு கொடுத்துருப்பேன். மிஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் மாட்டாமையா போயிருவாங்க.
ராஜா, ரொம்ப thanks. கண்டிப்பாக நான் நினைக்கல, என் வாழ்க்கை அவ்வளோதான் நான் நினச்சிட்டு இருந்தேன். கடவுள் மாதிரி நீங்கள் வந்து என்னை காப்பாற்றிருக்கீங்க. இதுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி ராஜா.
ஐயோ, நன்றிலாம் எதுக்கு ஜீவா? நீங்க முதல்ல அழுகையை நிப்பாட்டுங்க. இப்ப எதுக்கு நீங்க அழுதுட்டு இருக்கீங்க? பொண்ணா இருக்கிறவங்க இன்னும் போல்டா இருக்கணும். நீங்க இந்த அளவுக்கு இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ஜீவா. கருணாகரனை புடிச்சு கொடுக்கும்போது எந்த அளவுக்கு போல்டா இருந்தீங்க. இவங்க சரியான வெட்டி பயலுக. ஒரு ரெண்டு தட்டு தட்டினோடனே ஓடிட்டாங்க. இவனுங்களுக்கா பயந்துகிட்டு இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? உங்களை நான் இப்படி நினைச்சு கூட பார்க்கல.
தப்பு தான். முதல்ல எனக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரியல.
எதா இருந்தாலும் அழுகையை நிப்பாட்டிட்டு சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க.
வருஷம் வருஷம் நான் எங்கள் அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். அவரும் வேணான்னு சொல்லிடுவாரு. இந்த வருஷம் வேணான்னு தானே சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அவருக்கு எடுக்காம இருந்தேன். இந்த வருஷம்னு பார்த்து எனக்கு ட்ரெஸ் எடுக்கலையா அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சாரு. சரிப்பா, நான் உங்களுக்கு காசு தரேன், நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தேன். எனக்கு ட்ரெஸ்ஸு தான் வேணும் அப்படின்னு சொன்னார். சரி வாங்க வரலாமேன்னு தான் நான் இங்கிட்டு வந்தேன். வந்த இடத்துல ரெண்டு பேர் அட்ரஸ் கேட்டாங்க. அது இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கிட்டு திரும்புங்களாட்டியும் மூக்கில் ஏதோ துணி வச்சு அழுத்தி அதுக்கப்புறமா நான் முழிச்சு பார்க்குறேன், ஒரு இருட்டறையில் என்னை கை கால்லாம் கட்டி போட்டிருந்தாங்க. எனக்கு முதல்ல எதுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலை. யார் இவனுங்க, எதுக்காக என்னை கடத்திருக்காங்க, எதுவுமே எனக்கு புரியலை. அவங்க பேசினதுக்கு அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுது, அவங்க பொண்ணுங்களெல்லாம் கடத்தி வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை பிள்ளைங்க பாவம் போயிடுச்சோ தெரியல.
உங்க கூட வேற யாராவது இருந்தாங்களா?
அப்படி இருந்த மாதிரி எனக்கு தெரியல ராஜா.
Thank God, எப்படியோ உங்களை சேவ் பண்ணியாச்சு. இந்த லொக்கேஷனை எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லணும். சொன்னாதான் அவங்க இந்த மாதிரி திரும்பி யாருக்காவது நடக்காம பார்த்துப்பாங்க.
கண்டிப்பா ராஜா. ஆமா, நீங்க எப்படி என்னை தேடி வந்தீங்க? நான் எங்க வீட்டிலலாம் இருந்தேன், நீங்க உங்க ஹாஸ்டல்ல இருந்தீங்க. நீங்க எப்படி என்னை காப்பாற்ற வந்தீங்க?
அது வந்து வெளியில கிளம்புனது உங்க அம்மாவுக்கு தெரியாதா?
ஆமா, நான் சொல்லாம தான் வந்தேன்.
அவங்க உங்களுக்கு கால் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. நீங்க அட்டன் பண்ணாம இருக்கவும் பயத்துல சீதா அக்காவுக்கு கால் பண்ணியிருக்காங்க. சீதா அக்கா வீடு இங்கே தானே இருக்கு, இங்கே எதுவும் வந்திருக்கீங்களோன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா ரொம்ப பதட்டமா பேசவும் தான் சீதா அக்கா எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. நான் உங்க மொபைல் நம்பர் நெட்வொர்க்கை பார்த்து தான் நான் இங்கே வந்தேனே.
இல்லை, எனக்கு புரியல. நீங்கள் என்ன போலீஸா?
ஏன் கேட்குறீங்க?
மொபைல் நெட்வொர்க்லாம் ஃபாலோ பண்ணி வந்திருக்கீங்களே, போலீஸ் தானே இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, அதான் கேட்டேன்.
இல்லை ஜீவா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அங்கே தான் வேலை பார்க்குறான். அவன்கிட்ட கொடுத்து தான் நான் சேஸ் பண்ண சொன்னேன். அவன் தான் சொன்னான், இங்கே தான் மொபைல் நெட்வொர்க் காமிக்குது, என்ன ஏதுன்னு பாருடான்னு அவன் தான் சொன்னான். இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும்?
ஓ, கரெக்டு தான். ரொம்ப thanks ராஜா. என்னடா இவ கேள்வி கேட்குறாளேன்னு நினைக்காதீங்க, சும்மா டவுட் இருந்துச்சு அதான் கேட்டேன்.
பரவாயில்ல. சரி கிளம்புவோமா?
ஆ சரிங்க ராஜா. ராஜா ஒரு நிமிஷம்,
என்னாச்சு ஜீவா?
எனக்கு ஒரே மயக்கமாக வருது.
ஜீவா பார்த்து.
மச்சான் வெத்தல பாக்கோட வந்து வாசலில் நிக்கட்டா, இனி ஒத்தி போட்டா ஒத்துக்காது பஞ்சு மனசு. அடி ஒத்தையில் தூங்காது பஞ்சு மெத்தையில் தூங்காது, அந்த நாயர் கடை சாய விட எரிச்சு சுடு. ஹேய் அவளுக்கு நான் அம்பா சமுத்திர ஐயர் ஹோட்டலு அல்வா மாதிரி தாளம் பூவென தள தள தளவென வந்தா வந்தா பாரு. அவளுக்கு நான் ஆழ்வா குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி வருமா தேக்கன பழ பழ பழவென வந்தா வந்தா பாரு.
சாரி சாரி, ஒன்றும் வேணும்னு டச் பண்ணல.
எனக்கு புரியுது.
என்னாச்சு?
காலையிலேருந்து சாப்பிடல ராஜா, அதான் மயக்கமாக வந்துருச்சு.
சரி வாங்க,
எங்க?
நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன்.
அது
அட வாங்க ஜீவா.
சரி.
அப்புறம் போகிற வழியில் உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுங்க.
ஃபோன் எங்கே இருக்குன்னே தெரில.
என்கிட்ட தான் இருக்கு. நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லிடுங்க. அவங்க இன்னமும் பதட்டமாகவே இருப்பாங்கல்ல.
ஆ சரி.
சரி வாங்க போகலாம். நடக்க முடியல?
ஆ நடக்க முடியும்.
சரி வாங்க போகலாம்.
என்னவ அவ பாட்டுக்கு ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கா? பொண்ணு வெளியில போயிருக்கா, இம்புட்டு நேரம் ஆச்சு, அவளை தேடாம இவ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காளே, என்ன ஆச்சு இவளுக்கு? ஒருவேளை செத்து கித்து போயிட்டாலோ? இல்லையே, மூச்செல்லாம் விடுறாளே. சரி எழுப்பி பாப்போம். போனா போனா.
என்னங்க?
இல்லம்மா தூங்கிட்டு இருக்கியே.
வேற என்னங்க பண்ண சொல்றிய? தூக்கம் வருது தூங்குறேன். ஏன் இந்த வீட்டில் ஒரு மனுஷன் தூங்கக்கூடாதா?
இல்லம்மா, வெளியில போன பொண்ணை இன்னும் ஆளு காணாமே.
வெளியில எதுவும் மழை வருதான்னு பாருங்க.
இப்பதான் நான் வெளியில இருந்து வந்தேன், மழையெல்லாம் ஒன்றும் காணோம். இப்ப மழைக்கு ஒதுங்கியிருப்பான்னு நினைக்கிறியோ?
இல்லைங்க.
பின்ன மழை வருதான்னு பார்க்க சொல்ற?
ஆமா.
எதுக்குடி?
நீங்களாம் என் பொண்ணை தேடுறீங்கல்ல, அதான் அதிசயமா இருக்கு, வெளியில மழை வருதான்னு பார்க்க சொன்னேன்.
என்னடி நக்கலா?
இல்லைங்க, இங்கே எப்போதும் போல இருந்தா பரவாயில்ல, எப்பயாவது புதுசு புதுசாக இந்த மாதிரி பண்ணா எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு.
ஏன் பேச மாட்டேன்? உன் பொண்ணை காணோன்னு தானே நான் கேட்குறேன்.
அதுதான் நானும் கேட்குறேன். நேத்தெல்லாம் என் பொண்ணு மேலே இல்லாத அக்கறை இன்னைக்கு அது இப்போ எப்படி வந்துச்சுன்னு கேட்குறேன்.
அப்பா சாமி, பொண்ணை காணோன்னு சொல்லுவியே, வெளியில போன பொண்ணை காணாம நீ பாட்டுக்கு படுத்து தூங்குறியேன்ற டவுட்டில் தான் நான் கேட்டேன்.
அவ எங்கே போயிட போறா? உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க தானே போனா?
எனக்கு ட்ரெஸ் எடுக்க தான் போனா. நீ தான் பொண்ணு ஃபோன் எடுக்க மாட்டேங்குதுன்னு 10 வாட்டி அடிச்சுக்கிட்டு டென்ஷன்ல இருந்த. இப்போ எனக்கு நானும் பேசாம படுத்து தூங்குற. வீட்டில் மனுஷன் இதை கூட கேட்கக்கூடாதா?
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. அவ என்னடானா 5 வாட்டி நான் கால் பண்ணி எடுக்காதவ வேற ஏதோ ஒரு நம்பர்லேருந்து கால் பண்ணி நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேம்மா, பயப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறா.
என்னது, வீட்டுக்கு வந்துருவாளா? அப்போ
நீ என்னடானா என்கிட்ட இம்புட்டு பொறுமையாக பேசுகிற, அதுவும் என் பொண்ணை பற்றிலாம் விசாரிக்கிறியே, அதனால தான் எனக்கு ரொம்ப டவுட் வருது.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு மட்டும் என் பொண்ணு மேலே பாசம் இல்லையா என்ன?
அதான் நானும் கேட்குறேன், திடீர்னு இப்போ மட்டும் எப்படி பாசம் வந்துச்சுன்னு.
ஏதோ வந்துச்சு. இப்போ என்ன, அவ எனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாளா மாட்டாளா?
ட்ரெஸ் எல்லாம் அவள் எடுத்துட்டாளாம்.
என்ன எடுத்துட்டாளா?
ஆ, ஏன் இவ்வளோ ஆச்சரியத்தோட நீங்கள் கேட்குறீங்க? அவள் ட்ரெஸ் எடுக்க தானே போனா.
சரி, அப்புறம் ஏன் 5 வாட்டி கால் பண்ணும்போது காலே அட்டன் பண்ணலையா?
ஃபோன் எங்கேயோ தவறி வச்சுட்டாளாம், அதனால தெரியாமல் போயிடுச்சு போல. இதில் நீங்கள் ஏன் இவ்வளோ பதட்டமாடுறீங்க?
அது ஒன்றும் இல்லையே.
சரி சரி, வருஷம் வருஷம் உங்களுக்கு எடுத்து கொடுப்பா, அப்போல்லாம் வேணான்னு சொல்லிட்டு எடுக்காத வருஷம் போய் எனக்கு வேணும்னு போய் அவளை பிடிச்சி தள்ளி விட்டுருக்கீங்க. நீங்கள் வேணும்னு கேட்டதுனால அவளும் மாங்கு மாங்குன்னு ஓடி இருக்கா. என்னத்த சொல்ல, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், அவன் வந்தோடனே என்னை எழுப்பிவிடுங்க.
ம் சரி.
புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு பாங்களாம். புள்ள போனதுக்கு சும்மா கேட்குறேன், பாசமாக கேட்கல அப்படி இப்படின்னு போய் சொல்லுவாராம். எங்கே போய் சொல்கிறது இந்த கதையை?
இவ சொல்றத பார்த்தா அவ தான் பேசியிருக்கா போல. அவளை கடத்திட்டேன், காசு உனக்கு வந்து சேர்ந்துரும் அப்படி இப்படிலாம் அவர் சொன்னாரு. ஆக மொத்தம் கடத்தலையா? இல்ல வேற யாராவது வந்து காப்பாத்திருப்பாங்களா? அவளை காப்பாத்த யார் வருவா? அவளுக்கு தான் ஒரு நாதி கூட கிடையாது. அப்பேன்னு சொல்லிட்டு நான் தான் போகணும். நானும் போகாம இங்கே தான் இருக்கேன், இவளும் இங்கே தான் இருக்கா. வேற எவன் போய் காப்பாத்திருப்பான்? ஒன்றும் புரியலையே. இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு அவளை அனுப்பி வைக்கலான்னு பார்த்தா சோனிய வீடு தேடி வராளாம். அப்படியே போய் தொலைய வேண்டியதானே. ச்சே, ஒருவேளை இப்படி இருந்தா அவளை கடத்திட்டு போயிட்டு ஃபோன் எங்கேயாவது தொலைஞ்சிருக்கலாம். வேற யாராவது எடுத்து இவ அழுவுறத பார்த்தோன்னே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஆறுதல் கூறியிருக்கலாம். என்ன நடக்குதுன்னு தெரியல. அவ கண்டிப்பா பார்சல் பண்ணி என் நேரம் மும்பைக்கு அனுப்பியிருப்பாங்க. அவ வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம எதா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம்.
அப்பா வந்துட்டியா? எத்தனை வாட்டி உனக்கு ஃபோன் அடித்தேன்? அம்மா அதான் நான் சொன்னேன்ல என் ஃபோன் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு. அதனால தான் அங்கிட்ட போகிறவங்களோட மொபைலை வாங்கி உங்ககிட்ட பேசினேன். நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் தெரியுமா? கொஞ்சம் என்கிட்ட சொல்லிட்டாவது போயிருக்கலாம்லடி. சாரிம்மா, அவசரத்தில் போயிட்டேன். சரி சரி, இது என்ன அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸா? ம் ஆமாம்மா, கூட அந்த ஆள்கிட்ட. யோ யோ ஒன்று தான், உனக்கு தான் என் பொண்ணு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கா, வாங்கிக்க.
ஆ
பிரித்து பாருங்கப்பா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இல்லைன்னா வேறு ட்ரெஸ்ஸு கூட மாற்றிக்கலாம்.
இல்லைம்மா, எனக்கு இது போதும். நீ போய் கலப்பா இருப்பீல, போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்கப்பா.
எப்படி இவ வந்தா? ஒரே மர்மமா இருக்கே. ஒருவேளை அங்கே உள்ள ஆளுங்களெல்லாம் அடிச்சு போட்டு வந்துட்டாலோ? அப்படியே இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவாளே. உண்மையாலுமே இவளை தான் தூக்குனாங்களா, இல்லை வேற யாரையோ தூக்கிவிட்டு நம்ம கிட்ட சொன்னாங்களா? ஒன்றும் புரியல. பேசாம ஃபோன் அடிச்சு பார்ப்போமா? ஆ, அதுதான் கரெக்டு. என்ன ரிங்கு போய்கிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னதான் நடந்திருக்கும்? இவ்வளோ ஒரேடியாக தலைமொழிக்கலான்னு பார்த்தா சானிய விடாம வந்துகிட்டு இருக்கு. சே, இதில் இந்த ட்ரெஸ்ஸு வேற. எவனுக்கு வேணும் இந்த ட்ரெஸ்ஸு? தேவையே இல்லை. வாழ்க்கை எவ்வளோ அழகா போயிட்டு இருக்குல்ல.
ஆமாங்க, தீபாவளி அதுமா இந்த மாதிரி விட்டத்தை பார்த்து படுத்திருக்கிறது எவ்வளோ ஒரு சுகம்.
பின்ன எங்களை மாதிரி பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்டிகை வந்தால் தானே லீவு கிடைக்குது.
ஆமாம் ஆமாம், நான் தான் இந்த மீசக்கார பையன் தான் வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணேன்ல.
ஆ, என்ன பண்ணி குறைஞ்சு போயிட்டியா?
எதுக்கும் குறைஞ்சு போகல. என்ன எங்கள் வீட்டுக்காரர் என் கூடவே இருந்து பேசணும்னு ஆசைப்பட்டேன். அவர் கடைசி காலம் வரையும் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பார் போல.
நான் யாருக்காக உழைக்கிறேன்? உனக்காகவும் நம்ம பிள்ளைங்களுக்காகவும் தானே.
ஆமாம், ஆனால் கொஞ்சமாவது எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா காலம் வரும், அப்ப எல்லாம் நடக்கும்.
ம், இதே மாதிரி தான் 25 வருஷமும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நானும் அந்த காலம் எப்போ வரும்னு விட்டத்தை பார்த்து படுத்து இருக்க வேண்டியதான்.
மா.
டேய் வாடா, எங்கடா போன? எப்போ போனவன்? இப்போ மணி என்னாச்சு? மத்தியானம் சாப்பிட்டியா இல்லையா?
ஆ வெயிட் வெயிட், நான் ஒரு விஷயமா வெளியில போனேன்.
தெரிஞ்சிடுச்சா?
ஆ நல்லபடியா முடிஞ்சிருச்சுமா. வெளியிலேயே சாப்பிட்டேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
அதை ஒரு ஃபோன் அடிச்சாவது சொல்லலாம்லடா.
வண்டி ஓட்டிட்டு இருந்தேம்மா, அதான் எடுக்க முடியல.
சரி சரி.
அப்புறம் அப்பா ஜாலியா இருக்காரு போல.
ஆமாண்டா, நீயும் வந்துட்ட, மருமக பிள்ளையும் வந்துருச்சு.
மருமக வந்துட்டாங்களா?
அதான்டா அந்த பொண்ணு ஜீவா.
அம்மா, நானே இன்னும் அந்த பொண்ணுகிட்ட எதுவும் சொல்லலம்மா.
உன்னைய போய் அந்த பொண்ணு வேணான்னு சொல்லுமா? யார் என்ன சொன்னாலும் சரி, என்னோட மருமக என் ஜீவா தான்.
சரிதான்.
ஆ, என் மருமகளை போய் பார்த்துட்டு வரியோ?
அம்மா, எப்படிம்மா கரெக்டா சொல்றீங்க?
வேற வேலை என்ன சொன்ன என் மருமக?
அது ஒரு பெரிய கதைம்மா.
என்னடாச்சு?
அவளை யாரோ கடத்திட்டாங்கம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, அதான் இப்ப போய் காப்பாத்தி கூட்டிட்டு வரேன். என்னடா நடக்குது? யாரு என்ன சொன்னாங்கன்னே தெரியல. அவளை கடத்தி கொண்டு போய் வெளிநாட்டுல விற்கிறதாதாம்மா பிளானு.
ஏய், என் நெஞ்சே படபடங்குதுடா. பாவம் அந்த புள்ள, யாரா இப்படி பண்ணியிருப்பா?
யாருன்னு தெரியல. அந்த பசங்களும் ஓடிட்டானுங்க. எதுக்கு கடத்துனாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது தான் ஜீவா தான் என்கிட்ட சொன்னான். அவங்கள ரெண்டு அடி அடிச்சிருக்கலாம்லடா. நல்லா நல்லா தான்ப்பா வாங்கிட்டு போனாங்க. முகம் நல்லா ஞாபகம் இருக்கு. கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இதே மாதிரி எத்தனை பொண்ணுங்களை கடத்துனாங்களோ தெரியல.
இவனுங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. அவ நல்லா இருக்கால?
அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. அவளோட மொபைல் நெட்வொர்க்கை வச்சு தான் நான் கண்டே பிடிச்சேன்.
நல்ல வேலைடா, நீ அவளை போய் காப்பாத்திட்ட. இல்லைன்னா அவ என்ன ஆயிருப்பா?
அவளை பார்த்துருக்கவே முடியாது. வேற ஏதாவது தெரியாத ஊருக்கு கடத்திருப்பாங்க.
ச்சே, ஏன்டா அவளுக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் நடக்குது?
என்னன்னே தெரியலம்மா. அவளும் எவ்வளோ கஷ்டத்தை தான் தாண்டி வருவான்னு எனக்கும் புரியல.
சரி சரி, மருமக கரெக்டாக வீட்டுக்கு போயிட்டாளா?
ஆ வீட்டுக்கு போயிட்டாங்கம்மா. இப்போதான் சீதா கிட்ட ஃபோன் அடிச்சு விசாரிச்சேன். வீட்டுக்கு வந்துட்டான்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம்.
ச்சே, செத்த நேரத்தில் தூக்கி வாரி போட்டுருச்சு.
சரி சரி விடுங்க, அதான் நான் போய் காப்பாத்திட்டேன்ல.
இனிமேட்டாவது அவளை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோடா.
ம் சரிம்மா. அம்மா, இந்த பையன் எங்க?
அவனா? அவன் ரூமில் இருப்பான்.
சரிம்மா, நான் அவன்கிட்ட போய் பேசுகிறேன். அவன் என்னமோ பேசிகிட்டு இருந்தான், நான் அப்படியே பாதியிலே விட்டுட்டு கிளம்பிட்டேன்.
சரி சரி, போய் பாரு.
ஆ சரிம்மா. எனக்கு நல்லா தெரியும், இது அவங்க அப்பன் பெருமாள் சாமியோட வேலையாக தான் இருக்கும். நானும் அவனுக்கு எவ்வளோதான் பணத்தை கொடுக்கறது? இப்போ வேற ஏதோ கான்ட்ராக்ட் எடுத்துட்டான் போல. அதான் என்கிட்ட பணத்தை தேடி வரவே இல்லை. சீ, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம எந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடந்திருக்கான். அவனை சும்மா விட்டு வச்சிருக்கேன் பாரு, அதான் நான் பண்ண பெரிய தப்பு. இன்னமேட்டு அவன்கிட்ட சும்மா இருக்கவே கூடாது. ரெண்டு காட்டு காட்டினாதான் அவனும் அடங்குவான். ஏய் பெருமாள் சாமி, என் வீட்டு மருமகளை நீ இந்த அளவுக்கு குடும்பப்படுத்துவியாடா? அவனே நாளைக்கு இருக்குடா உனக்கு.
மீனாட்சி.
ஆ சொல்லுங்க.
அமிர்தா சாப்பிட்டாளா?
ஆ சாப்பிட்டாங்க.
அமிர்தா ரூம்ல ஏதோ பேச்சு சவுண்டு கேட்டுச்சே.
ஆமாங்க, ஏதோ மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலாம், நானும் கேட்டேன்.
மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு இருந்தாளா? யார் சொன்னா?
உங்களை அதான் தாங்க சொன்னா.
ஆமா, அமிர்தா கிட்ட போனே கிடையாது, அப்புறம் எப்படி போனு? அவங்க அப்பையும் கொடுக்க சொல்லிட்டானோ?
இல்லைங்க, ஃபோனை கொடுத்தேன், அவள் வேணான்னு சொல்லிட்டா.
அப்புறம் எந்த போன்ல மாப்பிள்ளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா?
அவர் ஃபோன் வாங்கி கொடுத்துருப்பாரு போல.
எதுக்கு, நிச்சயதார்த்தத்துக்கா?
ஆ ஆமாங்க, அப்படிதான் லதா சொன்னா. ஏதோ ஆப்பிள் போனாமே.
ஓ, ஐபோனு.
ஆ ஆமாங்க, அதே தான். மாப்பிள்ளை பேத்திக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, அதான் அதுலேருந்து பேசியிருப்பா போல.
எதுக்கும் ஒரு எட்டு அமிர்தா மேல கண்ணு வச்சுக்க.
ஏங்க?
லவ் பண்ண பொண்ணு இல்ல, மாப்பிள்ளை கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு வேற எவன்கிட்டயே போய் பேச போகுது.
ஆ சரிங்க தாத்தா.
ஆ என்னத்தா? என்னம்மா?
நான் யார் கூடயும் பேசலை தாத்தா, மாப்பிள்ளை கூட மட்டும்தான் பேசினேன். வேணும்னா நான் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து தரேன், அதிலே செக் பண்ணி பாருங்க.
சும்மாதாம்மா அப்பத்தாட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், தப்பா எடுத்துக்காத என்ன?
சரிங்க தாத்தா.
தப்பா எடுத்திருப்பாளோ?
தெரியலைங்க.
சரி, இருந்தாலும் ஒரு கண்ணு வையி. என்ன சொன்னாலும் நம்ப கூடாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ பாட்டுக்கு அவ வீட்டுக்கு போக போறா.
சரிங்க.
என்ன திலகம், நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் கல்யாணம் தான். அதுவும் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னா போதும். அந்த பொண்ணை பார்த்துட்டு நம்ம ஊர்க்காரங்க எல்லாரும் நல்லா அழகா இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. பொண்ணு உண்மையாலுமே அழகா இருக்குல்ல?
அழகா இருந்தால் மட்டும் போதுமா? குணமாகவும் இருக்கணும்ல.
ஏன் என்னாச்சு?
அந்த பிள்ளை எவனையோ ஒருத்தனா லவ் பண்ணியிருக்கான்.
என்ன சொல்ற?
நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
உடனே இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டியதானே?
நானும் எம்புட்டு தூரமாக போராடிட்டேன். உன் மகன் என்னமோ அந்த சீமையில் இல்லாத அழகி மாதிரி இந்த பேரழகி தான் வேணும்னு நிற்கிறான்.
சீ, இவனா இப்படி பண்றான்?
ஆமாம், மானம் பேருமா மரியாதை பேருமா, அதுக்காக ஒரு ஓடுகாலியை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான்.
இவன் நீ அதட்ட மாட்ட?
என்னென்னமோ பண்ணியாச்சு, கேட்குற மாதிரி தெரியல. வேற என்னத்தை பண்ண சொல்றிய?
இங்க பாரு திலகம், நம்ம குடும்பத்துக்கு இந்த மாதிரி பொண்ணுலாம் சரிப்பட்டு வராது. நம்ம எம்புட்டு கௌரவமான குடும்பம். ஒரு ஈத்தரைய கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. நீயும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க போற?
நான் எங்கே சும்மா இருக்கேன்? நான் ஏதாவது பண்ணி கண்டிப்பாக கல்யாணத்தை நிறுத்திடுவேன். ஆமாம், அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது. ஏண்டி என் திரும்பியும் போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேச போயிட்டான். என்னம்மா அவள் உலகழகி மாதிரிலாம் இவ்வளோ ஓவரா சீனை போடுறான். நீயும் எதுவும் பண்ணுற மாதிரி தெரியலம்மா, கொஞ்சம் பொறுமையா இருடி. அவளோட அப்பன் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு அடித்தான்.
என்னவா அவனுக்கு?
கல்யாணத்தை பற்றி நாளைக்கு பேச வரானா.
ஆமா, ஒரு ஈத்தரை பொண்ணை பத்தி வச்சுக்கிட்டு இவன் வந்து நம்ம கிட்ட சம்பந்தம் பேச போறானாமா?
என்ன பண்ணி தொலைக்கிறது? நம்ம மகனுக்காக பேசிதான் ஆகணும்.
எடுத்தோடனே வேணான்னு சொல்லி முடிவெடுத்துரு.
அப்படி சொன்னால் என்ன ஏதுன்னு கேட்பாவ. அப்புறம் இவன் தாம் தோன்னு குதிக்க ஆரம்பிச்சிருவான்.
அதனால என்ன பண்ண போற?
முதல்ல அவங்கள பேச விடுவோம், அதுக்கப்புறம் என்ன ஏதுங்கிறத முடிவெடுத்துக்கலாம். இங்கே பாருமா, என்ன நடந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையை கண்டுபிடிச்சு அதை ஊதி பெருசாக்கி இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடு. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இதை விட்டா வேற வழியே இல்லை. நாளைக்கு தானே பேச வரான், நாளைக்கு பாரு என்னோட ஆட்டத்தை.